நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
இனியும் வர மறுத்தாயானால், என் பேச்சை எதிர்த்தாயானால், பலி உன்னை வன்முறை வழியில் அசுரலோகம் எடுத்துச் செல்வான்.
பார்க்கலாம் உன் வன்முறையின் வலிமை என்னவென்று.
தெரிகிறது, அமைதியாக நீ எம்முடன் அசுரலோகம் வரப்போவதில்லை. பார், உன்னை இவர்களெல்லாம் இருக்கும் போதே அசுரலோகம் எடுத்துச் செல்வேன். பலி, என்னை நீ பயமுறுத்துவதற்கு உனக்கு நான் அதிகாரம் கொடுக்கவில்லை. அந்த தேவியை பிடித்து கட்டுங்கள், ஆக்கிரமியுங்கள்.
வா அரக்கர் வேந்தே, வந்து என்னை பிடித்து கட்டு. வா. எந்த பலத்தை நம்பி நீ என்னை பிடிக்க வருகிறாயோ அந்த பலம் நான் தந்தல்லவா உனக்கு வந்தது. அந்த சக்தியினால் உனக்கு திமிர் எடுத்தது. உன் சக்தியின் மூல சக்தியை நான் தான். நீயோ என் முன்னாலேயே இப்படி உன் சக்தியின் பெருமையை எடுத்து காட்டுவதோ? மைந்தா, புவனம் அனைத்தும் நானே மூலம். சிருஷ்டியின் நலனுக்காக ஒரு மனதோடு கடல் கடைய வேண்டும்.
அசுரமன்னா பலி, பேராற்றல் உள்ள தேவி மகாலட்சுமி அகில நாயகி. அந்த தேவியின் முன்னே சக்தி பெற்றவன் நீ என்று காட்டி முட்டாளாக கூடாது. அவள் பக்தவத்சலை. அவளை சரணம் என்று அடைந்து விடு ராஜா, அவளை சரணம் என்று அடைந்து விடு.
ஹே மகாதேவி, ஹே மகாலட்சுமி, மூடனின் பிழை பொறுத்து மன்னியுங்கள். நான் பிறந்த அசுர குலத்தோருக்கு உயிர் பிச்சை அளியுங்கள்.
அளித்தோம்.
ஹே லக்ஷ்மி பகவதி மாதா, அம்மா சொர்க்கலோகம் பெருமை அடைய அருள் புரியுங்கள் தாயே.
மைந்தா தேவேந்திரா, இந்த மகாலட்சுமிக்கு பிடிக்காத இடங்களே கிடையாது. பாதாள லோகமும் பிடிக்கும், சொர்க்கலோகமும் பிடிக்கும். பொதுவாக
பொதுவாக என்ன மாதா?
பொதுவாக எனக்கு முக்குணங்கள் உண்டு. சத்வ, ரஜஸ், தமஸ். இது முக்குணங்களின் மொத்த உரு. அதனால் தேவரும் அசுரரும் எனக்கு இப்பிரிவை ஒட்டி இக்குணம் கொள்கிறார்கள். முக்குணம் கடந்தவருக்கு தகுந்ததை தருவேன்.